இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து கோவை செட்டிப்பாளையத்தில் நடைபெறும் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள ராகுல் காந்தி விமானம் மூலம் கோவை வந்தார். அங்கிருந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு செல்லும் வழியில் சிங்காநல்லூரில் உள்ள ஸ்வீட் கடை ஒன்றின் அருகே தனது காரை நிறுத்தி இனிப்பு வகைகளை வாங்கினார். பின்னர் அங்கிருந்த ஊழியர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு கிளம்பிச் சென்றார். மேலும் தான் வாங்கிய இனிப்பை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கொடுத்து தன் அன்பை பகிர்ந்து கொண்டார். இந்த வீடியோ தற்போது வலைதள பக்கங்களில் வைரலாகி வருகின்றது.
You are allowed at least. I have money, I have enough.
So what sweets are we getting?
So who are you getting sweets for?
My brother Stalin.
இந்த ரோஸ் கலர் இருக்குல்ல, அது.
Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.